رب العالمين. الله الله، صل على طه الأمين. الله الله.
ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. صدق الله العليم. ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. எங்கள் இறைவா, உன் தூதர்களின் மூலம் நீ வாக்களித்ததை எங்களுக்கு வழங்குவாயாக, மறுமை நாளில் எங்களை இழிவுபடுத்தாதிருப்ப இருப்பாயாக. இன்னக லா துஹ்லிஃபுல் மிஆத், நிச்சயமாக நீ வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டாய். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா ஆத்தினா மா வஅத்தனா அலா ருசுலிக, எங்கள் இறைவா, உன்னுடைய தூதர்களின் மூலம் நீ எதை எங்களுக்கு வாக்களித்துள்ளாயோ அதை நீ எங்களுக்கு வழங்குவாயாக. இந்த வார்த்தையை அல்லாஹ் நமக்கு துவாவாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். அப்ப அல்லாஹ்வினுடைய தூதர்களின் மூலமாக, அல்லாஹ் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட அந்த ரசூல்களின் மூலமாக அல்லாஹ் என்ன நமக்கு வாக்களித்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா, எப்போதெல்லாம் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை ஒரு அடியான் சரியான முறையிலே நிறைவேற்றுகின்றானோ, எப்போதெல்லாம் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு வாழ்வதை ஒரு அடியான் அதை பேணிக் கொள்கின்றானோ, அப்பவே என்ன செஞ்சலாம், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல்களின் மூலமாக, தூதர்களின் மூலமாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான், நீ எனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தா உனக்கு நான் என்ன செய்வேன், மறுமையில இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைத்து தருவேன் என்பதாகவும், அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த வாழ்க்கையில நாம என்ன மாதிரி சுகத்தோடு வாழ முடியும் என்பதை எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவுபடுத்துறான். அல்லாஹ்விற்கு அடிபணிந்தவர்கள், கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றியவர்கள், இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா சொர்க்க சோலைகளில் இருப்பார்கள். அதுக்கு கீழே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அவங்க நினைத்ததை என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க, அவங்க சலாம் சொல்லி கொண்டு இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க என்பதாகெல்லாம் அந்த சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் தஆலா வர்ணித்து பேசுறான். அப்ப அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி இது. யார் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவதும், இன்னும் அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை கூறுவதும் அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி. இப்ப இதை நாம அல்லாஹ்ட்ட கேட்கிறோம் இந்த துவாவின் மூலமாக, யா அல்லாஹ் உன்னுடைய தூதர்களின் மூலம் எதை நீ எங்களுக்கு வாக்களித்துள்ளாயோ என்ன செய்ய, அதை நீ எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி நாம கேட்கிறோமே. கேட்பதற்கு உண்டான செயல்பாடுகளும் நம்ம இடத்துல இருக்கணும்.
நம்ம கேட்கிறது மாதிரி அதை கேட்பதற்கு உண்டான செயல்பாடுகள் நம்ம இடத்துல இருக்கணும். அப்படிப்பட்ட சில அடையாளங்களை அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே பதிவு செய்யறான். இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன செஞ்சிருவான் அல்லாஹ் தஆலா, மறுமையில எதை அவன் வாக்களித்தானோ அதை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருவான். அப்படிப்பட்ட சில அடையாளங்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான். கத் அஃலஹல் முஃமினூன். முதல்ல அல்லாஹ் சொல்றான், இவர்கள் வெற்றியாளர்கள். யார் அப்படின்னு சொன்னா இந்த இறை நம்பிக்கையாளர்கள். யார் அல்லாஹ் மேல முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கின்றாங்களோ இவங்களே என்ன செய்வாங்க, இவர்களே வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு இரண்டாவது சொல்றான், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன். தங்களுடைய தொழுகையில அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, உள்ளச்சம் உடையவர்களாக இருப்பார்கள். மூணாவது அல்லாஹ் சொல்றான், வல்லதீனஹும் அனில் லகுவி முஅரிதூன். வீணானதை விற்று வீணானவைகளை விற்று விலகி இருப்பார்கள். நாலாவது, இன்னும் ஜக்காத்தை அவர்கள் முறையாக வழங்குவார்கள். ஐந்தாவது, தங்களுடைய பிறப்பு உறுப்புகளை என்ன செய்ய மாட்டாங்க, என்ன செய்வாங்க, தவறான விஷயங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்வார்கள். தங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்வார்கள். ஆறாவது, தங்களுடைய உடல் உறவை என்ன செய்வாங்க, தங்களுடைய மனைவியிடமே என்ன செய்வாங்க, உறவு கொள்வார்கள். அல்லது தங்களுக்கு வழக்கரமாக அடிமையாக ஆக்கி கொண்ட பெண்களோடு அவங்க கூட அனுமதி இருக்கு. அப்ப மனைவியோடும் தன்னுடைய வழக்கரத்திற்கு சொந்தமாக ஆக்கி கொண்டவர்களோடு மட்டுமே என்ன செய்வாங்க, அவங்க உறவாடுவார்கள். ஏழாவது, அமானிதம், அடைக்கலமாக கொடுக்கப்பட்ட பொருள், வாக்குறுதிகள், இவைகளை என்ன செய்வாங்க, நிறைவேற்றுவார்கள். இதை பேணி பாதுகாப்பார்கள். எட்டாவது, தங்களுடைய தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவார்கள். உலாய்கஹுமுல் வாரிசூன், இவங்கதான் சொர்க்கத்தினுடைய வாரிசு உரிமை பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த எட்டு வகையான அடையாளத்தை மொத்தம் அந்த அந்த வசனத்துல அல்லாஹ் பத்து வகையான அடையாளம் சொல்றான். இதுல எட்டு இதை நம்ம பார்க்கணும். இந்த எட்டு வகையான அடையாளத்தை என்ன செய்யறான் அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான். இந்த மாதிரி இந்த உலகத்துல இவங்க வாழ்வாங்க, இவங்க தான் வெற்றியாளர்கள். ஒண்ணு, இறை நம்பிக்கையோடு இருப்பாங்க. ரெண்டாவது, தங்களுடைய தொழுகையில உள்ளச்சத்தோடு தொழுவாங்க. மூணாவது, வீணான காரியங்களை விட்டு விலகி கொள்வாங்க. நாலாவது, ஜக்காத்தை முறையா கொடுப்பாங்க. அஞ்சாவது, விபச்சாரத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். ஆறாவது, தங்களுடைய மனைவியிடம் என்ன செய்வாங்க, உறவோடு உறவை மேற்கொள்வார்கள். ஏழாவது, அமானிதம், அடைக்கலமாக கொடுத்த கொடுக்கப்பட்ட பொருள், ஆஹ் வாக்குறுதிகள், இவைகளை நிறைவேற்றுவாங்க. எட்டாவது, தங்களுடைய தொழுகையை உரிய நேரத்தில் நிறைவேற்றி வருவார்கள். இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அடையாளம். இந்த அடையாளம், இந்த தன்மை எந்த மனிதனிடத்துல இருக்குதோ அந்த மனிதன் என்ன செஞ்சிட மாட்டான், அல்லாஹ் தாலா அந்த அடியான் என்ன செஞ்சிட மாட்டான். வலா துஹ்ஸினா யௌமல் கியாமத்தி, அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான், மாறாக அல்லாஹ் அவர்களை மேன்மைப்படுத்தி விடுவான் என்பதாக இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, உலாயிக ஹுமுல் வாரிசூன், இவங்கெல்லாம் சொர்க்கத்தினுடைய வாரிசு உரிமை பெற்றவர்கள், இவர்கள் தான் சொர்க்கத்திற்கு உரிமையாளர்கள் என்பதாகவும் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஒரு முறை ஒருவர் தொழுகையை தொழுது கொண்டிருந்தார். அவர் தொழுகையை தொழுது கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய தாடியை என்ன செஞ்சார், அப்படியே கோதிக்கிட்டே நின்றார். தொழுகையில தன்னுடைய தாடியை அப்படியே கோதிக்கிட்டே நின்றார். தன்னுடைய விரலால அப்படியே வருடி விட்டுக்கிட்டே அவர் தொழுதுகிட்டு இருந்தார். இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய இதயத்தில் ஹுஷூ என்று சொல்லக்கூடிய உள்ளச்சம் இல்லை என்பதாக சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இவரிடத்துல உள்ளச்சம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, இவருடைய தொழுகையிலே இவருடைய இதயத்தில் உள்ளச்சம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, இவருடைய உடலில் இருக்கக்கூடிய இந்த அங்கங்கள் அசைவில்லாமல் இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வும் அதைத்தான் விரும்புறான். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், தொழுகையில உள்ளச்சத்தோடு நீங்கள் தொழ வேண்டும் என்பது அல்லாஹ் தன்னுடைய வசனத்துல சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க, தொழுகையில உள்ளச்சம் இருக்கணும். தொழுகையில ஒருத்தருக்கு உள்ளச்சம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா என்ன செய்ய மாட்டார் இவர், இந்த மாதிரிலாம் இவருடைய உடலுடைய அங்கங்கள் அசையாமல் இருக்கும் என்பதாக சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டோம்னா நாம யாரை எதிர்நோக்கி நிற்கிறோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்வை எதிர்நோக்கி நிற்கிறீங்க, அல்லாஹ் உங்களை எதிர்நோக்கி நிற்கிறான், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நீங்கள் எதிர்நோக்குகின்றீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உங்க தொழுகை சரியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சேர வேண்டிய ரஹமத்து சரியா வந்து சேர்ந்துரும். உங்களுக்கு எதெல்லாம் அல்லாஹ் ரஹமத்தை வழங்க வேண்டுமோ அதுல அல்லாஹ் கரெக்டா கொடுத்துருவான். நீங்க தொழுகையில நிற்கும் பொழுது நீங்க ரெண்டு விஷயத்தை எதிர்நோக்குறீங்க. ஒண்ணு படைத்த இறைவனை எதிர்நோக்குறீங்க, ரெண்டாவது உங்களுக்கான ரஹமத்தை, அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களுக்கான ரஹமத்தை நீங்கள் எதிர்நோக்கி நிற்கின்றீர்கள். எனவே தொழுகையில் அதிகமாக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். தக்பீர் கட்டினதுக்கு பின்னாடி என்ன செய்யக்கூடாது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க தக்பீர் கட்டினதுக்கு பின்னாடி சஜிதாவுல சஜிதாவுல இருக்கும் பொழுது அந்த பொடி கற்களை கூட என்ன செய்யாதீங்க, உங்களுடைய விரல்களால் நீங்க நகர்த்தி விடாதீங்க என்பதாக சொன்னாங்க. ஏன்னா சஜிதாவுக்கு போறப்ப நெத்தியில வந்து என்ன செய்யும், அந்த அந்த அன்று உள்ள பள்ளிவாசலுடைய சூழல்கள் இன்னைக்கு அந்த மாதிரி இல்ல. அப்ப என்ன செய்யும், கல்லும் மண்ணுமா இருக்கும், அதை சஹாபா கையில தட்டி விடுவாங்க. அந்த மாதிரி தட்டி விடுவதை கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதிக்கிறாங்க. அப்ப தக்பீர் கட்டினதுக்கு பின்னாடி நம்ம என்ன செய்யக்கூடாது, தலையை கோதுறதோ அல்லது முகத்தை கோதுறதோ அல்லது தேவையில்லாமல் கைகளை அசைத்துக் கொள்வது, விரல்களை அசைத்துக் கொள்வது. நீ பாக்குறோம், தொழுகையில தக்பீர் கட்டிடுறாரு, போன் வருது, போனை அழகா எடுத்து அதை சைலண்ட்ல போட்டு திருப்பி என்ன செய்யறாரு, பாக்கெட்ல வச்சுக்கிட்டு தொழுகையை கண்டினியூ பண்றதெல்லாம் பாக்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு தவறுதலான விஷயம். ஒரு தாடிய கோதனத்துக்கு இது உள்ளச்சம் இல்லாத தொழுகை என்பதால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்திரை குத்துறாங்க அப்படின்னு சொன்னா, பெருமானார் கண்டிச்சிருக்கிறாங்க, கோபப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்ப தொழுகையில இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதன் மூலமாக அந்த தொழுகை நமக்கு ஒண்ணு இல்லாம போயிடும், அந்த தொழுகை ஃபாயிதா இல்லாம போயிடும், அந்த தொழுகையின் மூலமாக எந்த விதமான நன்மை நாம அடைய முடியாது. ஆக சுருக்கமா இந்த ஹதீஸ்ல அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்வதும் இந்த ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதும் என்ன அப்படின்னு சொன்னா, தொழுகையில நீங்க ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உங்களை எதிர்நோக்கி இருக்கிறது என்பதாக சொல்றாங்க. இரண்டாவது, வீணானவற்றை விட்டு புறக்கணித்து வாழக்கூடியவர்களை என்ன செய்யறான் அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காண்பிக்கின்றான். வல்லதீனஹும் அனில் லகவி மஅரிலூன். இவங்க வீணான காரியத்துக்கு போக மாட்டாங்க, வீணான விஷயங்களை விட்டு என்ன செஞ்சிருவாங்க, விலகிடுவாங்க, ஒதுங்கி போயிடுவாங்க. உலகத்தினுடைய தேவைகள் மட்டுமே முன்னிற்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களும் பெருமானாரினுடைய பார்வையில் அது வீணானதுதான். உலகமும் மறுமையும் சேர்ந்து இருக்கணும். நாம் எந்த செயலை செய்தாலும் அதுல என்ன செஞ்சிருக்கணும், அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளும் அதுல ஒன்று இருந்தா தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பங்கெடுத்துக் கொள்வாங்க. இல்ல அப்படின்னு சொன்னா அவங்க ஒதுங்கிடுவாங்க. அப்ப வீணான காரியங்கள் நமக்கே நல்லா தெரியும், இது நமக்கு தேவையில்லாத வேலை, இதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, நாம இதுக்கு போக கூடாது என்பதாக வீணான காரியங்களை விட்டு ஒதுங்கி இருப்பது மறுமையில வெற்றியை ஏற்படுத்தி தரும், இழிவை இருந்து பாதுகாக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள், மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பயன்படாத சொல், மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பயன்படாத செயல்கள், இந்த ரெண்டுமே வீணான காரியம்தான் அப்படின்னு சொல்லி நமக்கு அடையாளப்படுத்துறாங்க. அப்ப வீணாக பேசுவதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பல. சம்பந்தமே இல்லாம எதையாவது ஒண்ணு போட்டு சும்மா பேசிக்கிட்டு இருப்பதை கூட பெருமானார் விரும்பல. வீணான சொற்களும் வீணான செயல்களும் மறுமையில் பயன்படாதது அனைத்துமே வீணானதாகும். எனவே இதிலிருந்து விலகி இருப்பது மறுமையில் என்ன செஞ்சிடும், உங்களுக்கு மேன்மையை பெற்று தரும். ஒருத்தர் அதிகமாக பேசுவதன் மூலமாக, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒருத்தர் அதிகமாக பேசுவதன் மூலமாக சைத்தான் என்ன செஞ்சிருவான் அப்படின்னு சொன்னா அவருடைய ஈமானை, அவருடைய இறையச்சத்தை மௌத்தாக்கிடுவான். ஒருவர் அதிகமாக சிரிப்பதின் மூலமாக சைத்தான் அவருடைய இறையச்சத்தை என்ன செஞ்சிருவான், அபகரிச்சிருவான். எனவே அதிகமாக பேசுதல், அதிகமாக சிரிப்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செய்கிறார். இதெல்லாம் வீணான காரியங்கள், இதிலிருந்து ஒதுங்கிக் கொள்வது மறுமையில் மேன்மை ஏற்படுத்தி தரும். சும்மா அது தேவையில்லாம ஒருத்தர் பேசுறார், அவர் பேசுறது எல்லாமே உலகம் சார்ந்தே இருக்குது, உலகம் சார்ந்தே இருக்குது. உலகத்தினுடைய வளர்ச்சி சார்ந்து இருக்குது, உலகத்தினுடைய தேவைகள் சார்ந்து இருக்குது அப்படின்னு சொன்னா கூட அந்த பேச்சையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தடை செய்வ, அந்த பேச்சிலிருந்து ஒதுங்கி கொள்ளுமாறு என்ன செய்யறாங்க, நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றார்கள். மூணாவது அல்லாஹ் சொல்றான், எல்லை மீறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்றான். எல்லை மீறக்கூடியவர்கள், பாவம் செய்யக்கூடிய அடியார்கள்னு அல்லாஹ் சொல்லுவதை தாண்டி இவங்கெல்லாம் பாவ பாவம் செய்வதை தாண்டி எல்லை மீறி போகக்கூடியவங்க. அப்ப அந்த செயலை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசும் பொழுது, மனைவியின்றி மனைவி இல்லாமல் மனைவி இல்லாமல் வேறு ஒரு பொண்ணுடன் உடலுறவு கொள்ள நினைக்கக்கூடியவன் எல்லை மீறிவிட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்றான் இந்த வசனத்துல. பிறர் மனைவியிடம் என்ன செய்யறது, உடலுறவுக்கு மேற்கொள்ளக்கூடியவன் அல்லது செல்லக்கூடியவன், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக பெண்ணாக இருந்தாலும் சரி, பிறர் மனைவி பிறருடன் என்ன செய்யறது, அனுமதிக்கப்படாதவர்களிடத்துல என்ன செய்யறது, உறவுகள் வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், இந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இவர்கள் இருவரும் என்ன செய்யறவங்க, எல்லை மீறக்கூடியவர்களே. மறுமையில் இவர்களுக்கு என்ன செய்யப்படும், கடுமையான இழிவுகள் ஏற்படுத்தப்படும் என்பதாக இந்த வசனத்துல எல்லாம் சொல்லிட்டு அடுத்து என்னென்னலாம் சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஓரின செயற்கை, ஒரு ஆணும் ஆணும் என்ன செய்யறது, உறவுகள் கொள்வது, அல்லது ஒரு பெண்ணும் பெண்ணும் என்ன செய்யறது, உறவுகள் கொள்வது, இந்த ஓரின செயற்கை. விலங்குகளை புணர்வது, விலங்குகளிடத்துல என்ன செய்யறது, அஹ் அந்த தவறான அந்த உறவுகள் மேற்கொள்வது. அதே போன்று செயற்கை தற்புணர்ச்சி. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கிறோம், ஆஹ் செயற்கையாகவே ஒரு பெண் என்ன செஞ்சுக்கலாம், அவங்க தங்களுடைய உணர்ச்சியை உணர்ச்சியை தீர்த்துக்கலாம். அதுக்கு செயற்கையா இன்னைக்கு எவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு வந்திருக்கு. நம்ம நாட்டுல இன்னும் அது வரல, இன்னும் வெளிநாடு போன்ற இடங்கள்லாம் இது இருக்குது. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி என்ன செய்யப்படுது, செயற்கையாகவே கொடுக்கப்படுது. அதை கொண்டு என்ன செய்யறது, புணர்ச்சி செய்து கொள்ளுதல். இதையும் அல்லாஹ் தடை செஞ்சிருக்கான். இது எல்லை மீறிய செயல் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதே போன்று இந்த அக்ரிமெண்ட் போட்டு திருமணம் செய்யறது, ஒரு வருஷத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழலாம் அப்படின்னு சொல்லி இந்த அக்ரிமெண்ட் திருமணம் இருக்குது. இதை செய்பவனும் எல்லை மீறக்கூடியவன் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாகவே அல்லாஹ் என்ன செய்யறான், கடுமையாக எச்சரிக்கிறான். அது மட்டும் அல்லாமல் இப்ப என்ன செய்யறாங்க, இந்த லிவிங் டுகெதர் என்பதாக சொல்றாங்க. விருப்பப்பட்ட வரைக்கும் வாழ்றது, அப்புறம் என்ன செஞ்சிறது, ஒதுங்கிறது, கல்யாணம் எல்லாம் பண்ண தேவையில்லை. இந்த வாழ்க்கையை வாழக்கூடியவனும் என்ன செய்யப்படுறது, எல்லை மீறக்கூடியவன் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹு தஆலா இவர்களை எல்லாம் எச்சரிக்கிறான். இந்த செயல்கள் யாரிடத்துல இருக்குதோ அவர்களுக்கு என்ன செய்யப்படும், அவர்களுக்கு மறுமை நாள்ல கடுமையான இழிவு ஏற்படும் என்பதாகவும் இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் எச்சரித்து காட்டுகின்றான். இது போன்ற குணங்களை விட்டு ஒதுங்கி கொண்டால், இது போன்ற பாவங்களை விட்டு பாதுகாத்துக் கொண்டால் மறுமையில் அல்லாஹு தஆலா மேன்மையை ஏற்படுத்தி தருவான். எந்த செயல்களை செய்தால் அல்லாஹ் நமக்கு மறுமையில மேன்மை ஏற்படுத்துவானோ அத்தகைய எல்லா விதமான நல்ல செயல்களும் செய்து வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.